ஹலோ காய்ஸ், வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு தெரியுது பாருங்க, welcome to Kunjikulam. அதாவது ம- மதவாச்சி மன்னார் மெயின் ரோட்ல இருக்கிற குஞ்சுக்குளம் என்ற கிராமத்துக்கு தான் இப்போ நாங்கள் உங்களை கூட்டிட்டு போக போகிறோம். என்னன்னு சொன்னால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷம் பிறந்திருக்குது. அமெரிக்கால நெருப்பால அமெரிக்கால கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம் அழியிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இலங்கையில வந்து நெருப்பால் அழியாட்டிலும் அஹ், சரியான வெள்ளம். இப்போ இந்த ஜனவரியில இருந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் சரியான மழை. இந்த குஞ்சுக்குள கிராமத்துக்குள்ள ஒரு தொங்கு பாலம், அதாவது ஆரம்ப காலங்களில் கட்டப்பட்ட தொங்கு பாலம் ஒன்று இருக்குது. அந்த தொங்கு பாலத்தை தாண்டி அஹ், வெள்ள நீர்கள் அடிச்சு செல்றதை இப்போ உங்களுக்கு காட்ட போறோம். அதுதான் இந்த வீடியோட மெயின் நோக்கம். வாங்க உள்ள போவோம், வீடியோவை பார்ப்போம், என்ன மாதிரி இருக்கு இந்த நிலப்பாடுன்னு உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்ததிலிருந்து எல்லா நாடுகள்லேயும் இயற்கை பேரிடர்கள் தாக்கி கொண்டிருக்கு கடுமையாக. அது இலங்கையையும் விட்டு வைக்கல. ஜனவரியிலிருந்து இன்ற வரைக்கும் எல்லா மாவ மாகாணங்கள்லேயும் மாவட்டங்கள்லேயும் சரியான மழை, சரி எல்லா விவசாய பயிர் நிலங்களும் அழிந்து கொண்டிருக்கின்றது. இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த நீர்வார பிரதான மதகு வந்து கட்டுக்கரை குளத்துக்கு வார மதகு. இதை பூட்டி வச்சுக்கிறாங்க. இது நீம்பலால் வார தண்ணி தான் இவ்வளவும். இதை பூட்டி மேலதிக நீரை அருவியாத்து பாலத்து அருவியாறில் விட்டுக்கிறாங்க, கட்டுக்கு வராமல்.
ஏ திரும்பி கதைங்க.
ஐயோ மரண பயமா இருக்கு, கதைக்க வந்ததே மறந்துட்டேன், என்னத்த சொல்றேன்னு தெரியாம இருக்கு. நாங்க நிக்கிறது இப்போ தொங்கு பாலம் சரியா, இதுக்கு கீழே தண்ணி போகுது பாருங்க. இந்த தண்ணி வந்து கிட்டத்தட்ட இப்ப முப்பது நாற்பது அடி உயரத்துல தண்ணி போகுது. இப்ப கோடை காலத்துல வந்து, அதாவது மூன்றாம் மாசம் நாலாம் மாசத்துல வந்து இந்த தண்ணி வந்து சும்மா கீழே ஒரு ரெண்டு மூணு அடி தான் கிடக்கும். இப்ப இப்ப நான் இந்த பாலத்துல தண்ணி வர்றதுக்கு காரணம் சரியா, அண்டாவரத்துல பெய்யுற மழை தான் நாச்சாதேவ குளத்துல திறந்ததால வர தண்ணி தான் இவ்வளவு தண்ணி. இப்ப இந்த தண்ணி இன்னும் கூடும்னு சொல்றாங்க. உங்களுக்கு சுத்தலையா அதுல குஞ்சுக்குள்ள பொடியவன் ஒருத்தர் காய்ச்சேன், அவன் சொன்னா கவனம் பாலம் ஆடுற மாதிரி இருக்கும், அது பாலம் ஆடுறதுல தலை சுத்தும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு சுத்தலையா? நீங்க கொஞ்சம் இரும்பு மனுஷங்க. அதாவது இதுதான் தொங்கு பாலம். அது இப்ப புனர் நிர்மாணம் செய்து கொஞ்சம் வடிவா இருக்குது. இந்த வீடியோ பார்த்த பிறகு இந்த பாலத்தை பார்க்கணும்னு சொல்ற வாராக்க கவனமா வாங்க. ஏன்னு சொன்னா இது ஒரு மிகவும் ஆபத்தானதும் அட்வென்ச்சரான வீடியோ உண்டு. ஏன்னு சொன்னா நான் அரவாசியில போனேன், அந்த பாலம் வந்து ஆடுற மாதிரி இருந்தது எனக்கு உண்மையில. பிறகுதான் யோசிச்சேன் தலை சுத்து, இந்த கம்பியில இந்த கையை நைஸா அப்படியே பிடிச்சிட்டே போனதுன்னா திரும்பி வந்துட்டேன் பயத்துல. அதனால இந்த பாலத்தை பார்க்க வாராக்க சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் கூட்டிட்டு வர்றதை தவிங்க. மற்றது அவங்கள கூட்டிட்டு வந்தா மிகவும் கவனம். ஏன்னு சொன்னா இதுல இதுல ஆறும் விழுந்தா அரிப்பு கடல்ல தான் போய் எடுக்க வேண்டிய கட்டம் வரும். வேற சரியான தண்ணி போகுது, கிட்டத்தட்ட நாற்பது அடி உயரத்துக்கு மேல தண்ணி போகுது. இந்த தண்ணி இன்னும் கூடும்னு தான் சொல்றாங்க. ஏன்னு சொன்னா மேல அனுராதபுரம் அங்கால நிறைய இடங்கள்ல நல்ல மழை பெய்யுதாம், எண்பது தொண்ணூறு வீதம் இன்றைக்கெல்லாம் மழை. இந்த பாலம் வந்து கோடையில வந்தா சும்மா நார்மலா இருக்கும், ஒரு ஆக்க வந்து ஃபன் பண்ணி குளிச்சுட்டு போற ஒரு இடம் தான் இது. எனக்கு உண்மையில பயமா இருக்குது. இது ஆரம்ப காலங்கள்ல இந்த பாலம் ஏன் கட்டப்பட்டதுன்னு சொன்னா, அங்கால ஒரு கிராம மக்கள் இருக்கு, குஞ்சுக்குளம்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு போறதுக்காக ஆரம்ப காலத்துல இது வெள்ளைக்காரங்களால கட்டப்பட்டதாம் இந்த பாலம். இப்படி மழை நேரங்கள்ல வேற போய் வர்றதுக்காக கட்டப்பட்டது. பிறகு இப்ப காலப்போக்கில் இது ஒரு சுற்றுலாத்தலமா மாறு மாறு மாற்றம் பெற்றுச்சு. இதுக்கு கீழே அங்கால ஒரு பாலம் ஒன்று இருக்கு, அந்த பாலம் இப்ப எங்க இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் நோமல் ஆட்கள் போய் வர்றது. ஸோ மக்களே இந்த வீடியோ பாருங்க. வீட்டை இருந்தே பாக்குறது உங்களுக்கு நல்ல போல இருக்குது. ஏன்னு சொன்னா எனக்கே ஒரு பயமும் தலைச்சுத்தும் வந்தது.
அப்படியே வரும் வழியில் இந்த மடுக்கோயிலுக்கு கிட்ட இருக்கிற ஆமி கேண்டீனுக்கிட்ட ஒரு டீ ஒன்று குடிப்போம்னு நின்றோம். மழையும் தானே, இந்த குளிருக்கு டீ ஒன்று குடிப்போம்னு இருந்தோம். மிகவும் நல்ல ஒரு அட்வென்ச்சரான வீடியோ. நியாயமான தண்ணி போகுது, தொடர்ந்து மழை பெய்யுது. வெள்ளம், அதாவது தம்பனி குளத்துல இருந்து நானாட்டான் வரை பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை கொடுத்துக்கிறாங்க. அவங்க எப்போ வேணாலும் திடீர்னு எழும்ப வேண்டி வரும். ஸோ அந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள் கொஞ்சம் அவதானத்தோடு செயற்படுங்க.
மற்றது நம்மளோட உயிர்களை நம்ம தான் பாதுகாத்து கொள்ளணும். மற்ற இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மக்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Welcome.